Origin by Dan Brown. அத்தியாயம் 16. புடாபெஸ்டில் ரபை கௌஸ் தன்னுடைய ஹாசிகோ சிறு குடிலின் மங்கிய ஒளியில் படபடப்புடன் முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தார். பிஷப் வால்டஸ்பினோவிடம் இருந்து மேற்கொண்டு செய்திகள் வருவதற்காக காத்திருந்த அதே நேரத்தில் தன்னுடைய டிவி ரிமோட்டை எடுத்த அவர் கவலையுடன் சேனல்களை மாற்றிக் கொண்டிருந்தார். தொலைக்காட்சியில் சில தொலைக்காட்சி செய்தி ஊடகங்கள் குகன்ஹேமில் இருந்து வந்து கொண்டிருக்கும் நேரலையை ஒளிபரப்புவதற்காக தங்களுடைய வழக்கமான நிகழ்ச்சி நிரலை கடந்த 10 நிமிடங்களாக மாற்றியமைத்துக் கொண்டிருந்தன. கிறிஷின் சாதனைகளை விவாதித்துக் கொண்டிருந்த வர்ணனையாளர்கள் அவருடைய வரவிருக்கும் புதிரார்ந்த அறிவிப்பை பற்றி யூகித்துக் கொண்டிருந்தனர். ஆர்வ மிகுதியில் கோஸ் மிகவும் நடுங்கிப் போயிருந்தார். நான் இந்த அறிவிப்பை முன்னமே பார்த்துவிட்டேன். 3 நாட்களுக்கு முன்னர் மான்செராட் மலைத்தொடரில் கோஸ் அல்ஃபதில் மற்றும் வால்டஸ்பினோவுக்காக மேற்குறிப்பிட்ட ஒழுங்கமைக்கப்படாத பதிப்பை ஹெட்மன் கிரிஷ் திரையிட்டு காட்டியிருக்கிறான். இப்பொழுது அதே நிகழ்ச்சியதானா இந்த உலகம் பார்க்கப் போகிறது என்று கௌஸ் சந்தேகப்பட்டார். இன்று இரவு எல்லாம் மாறப்போகிறது என்று அவர் சோகத்துடனே நினைத்து கொண்டார். அப்பொழுது ஒலித்த தொலைபேசி கௌஸின் சிந்தனைகளை கலைத்து போட்டது. அவர் போனை எடுத்தார். எந்தவித அறிமுகமும் இல்லாமல் பேசினார் வால்டஸ்பினோ. யகுதா, இன்னும் அதிகமான கெட்ட செய்தி வந்திருக்கிறது. அவர் ஒரு துயரார்ந்த குரலில் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து அப்பொழுதுதான் வந்து சேர்ந்த ஒரு அசாதாரணமான செய்தியை அவருக்கு தெரியப்படுத்தினார். அச்சத்தில் கௌஸ் தன்னுடைய வாயை பொத்திக் கொண்டார். அல்லாமா அல்ஃபதில் தற்கொலை செய்து கொண்டாரா? அதிகாரிகள் அப்படித்தான் சந்தேகப்படுகின்றனர். அவர் சற்று முன்னர்தான் பாலைவனத்திற்குள் வெகு தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டார். அதை பார்த்தால் அவர் சாவதற்காகவே நடந்து சென்று விட்டதை போல் இருக்கிறது என்று வால்டஸ்பினோ சற்று இடைவெளி விட்டார். கடந்த சில நாட்களின் மன அழுத்தம் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்திருக்கிறது என்றே நினைக்கிறேன். கௌஸ் அதற்கு உண்டான சாத்தியத்தை பரிசீலித்து பார்த்து மனமுடைதலின் அதிர்ச்சி அலையையும் குழப்பத்தையும் உணர்ந்தார். அவரும் கூட கிறிஷின் கண்டுபிடிப்பினுடைய தாக்கங்களோடு போராடி கொண்டுதான் இருந்தார். ஆனால் அவநம்பிக்கையினால் அல்ஃபதில் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்ற கருத்தாக்கம் முற்றிலும் சாத்தியமில்லாத ஒன்றாகவே இருந்தது.
இங்கு ஏதோ ஒன்று சரியில்லை என்று திட்டவட்டமாக கூறினார் கௌஸ். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர் செய்திருப்பார் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. வால்டஸ்பினோ நீண்ட நேரம் அமைதியாக இருந்தார். நீங்களே சொல்லிவிட்டதில் மகிழ்ச்சி என்ற அவர் இறுதியாக உடன்பட்டார். நானும் ஒப்புக்கொள்கிறேன். இது ஒரு தற்கொலைதான் என்று ஏற்றுக்கொள்வது எனக்கும் கூட முற்றிலும் கடினமாகத்தான் இருக்கிறது. அப்படியென்றால் யார்தான் பொறுப்பு? எட்மண்டின் கண்டுபிடிப்பு ஒரு ரகசியமாகவே இருந்துவிட வேண்டும் என நினைக்கின்ற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் என அந்த பிஷப் உடனடியாக பதிலளித்தார். நம்மை போலவே அவருடைய அறிவிப்புக்கு இன்னமும் சில வாரங்கள் இருக்கின்றன என்று நம்பியவராக இருக்கலாம். ஆனால் இந்த கண்டுபிடிப்பை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியாது என்றுதானே கிறிஷ் சொன்னார் என்று வாதிட்டார் கௌஸ். நீங்கள் அல்லாமா அல்ஃபிதில் மற்றும் எனக்கு மட்டும்தானே தெரியும். கிறிஷ் இதை பற்றியும் கூட பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் நம் மூவரிடமும் மட்டும்தான் அவர் இதை பற்றி சொல்லியிருக்கிறார் என்றாலும் கூட நம்முடைய நண்பர் சயீத் அல்ஃபதில் இதை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதில் எந்த அளவுக்கு அவசரத்துடன் இருந்தார் என்பதை மறந்துவிடாதீர்கள். அல்லாமா கிறிஷின் கண்டுபிடிப்பை பற்றி அமீரகத்தில் உள்ள தன்னுடைய சகாக்கள் யாருடனாவது இதை பகிர்ந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அத்துடன் அந்த சக பணியாளரும் என்னைப் போலவே கிறிஷின் கண்டுபிடிப்பு அபாயகரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என நம்பியிருக்கலாம். எதை குறித்து என்று கோபத்துடன் வலியுறுத்தினார் ரபை. அல்ஃபதிலின் கூட்டாளியே இதை மௌனிக்கச் செய்ய அவரை கொன்றிருப்பாரா? இதை நம்பவே முடியவில்லையே. ரபை என்று அமைதியாக பதிலளித்தார் பிஷப். என்னதான் நடந்ததென்று எனக்கும் நிச்சயமாக தெரியாது. உங்களைப் போலவே நானும் பதில்களை கற்பனை செய்ய முயற்சிக்கிறேன், அவ்வளவுதான். கௌஸ் பெருமூச்சு விட்டார். மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இன்னமும் சயீத்தின் மரணச் செய்தியை கிரகித்து கொள்ள முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நானும் தான். சயீத் தனக்கு தெரிந்த விஷயத்திற்காக கொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் நாமும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் கூட குறிவைக்கப்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. கௌஸ் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டார். இந்த செய்தி பொதுமக்களிடம் சென்றுவிட்டால் நாம் ஒருவருக்கொருவர் சம்பந்தப்படாதவர்கள்.
உண்மைதான். ஆனால் இன்னும் பொதுமக்களிடம் செல்லவில்லையே. மதிப்புக்குரியவரே, இந்த அறிவிப்புக்கு இன்னமும் சில நிமிடங்களே இருக்கின்றன. எல்லா ஊடகங்களும் இதை சுமந்து வரப் போகின்றன. ஆமாம், வால்டஸ்பினோ ஒரு சோர்வுற்ற மூச்சை வெளியிட்டார். என்னுடைய பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்க்கப்படவில்லை என்பதை நான் தான் ஒப்புக்கொள்ள வேண்டுமாய் தெரிகிறது. இந்த பிஷப் உண்மையிலேயே கிரஷின் மனதில் குறுக்கிட்டு அவரை மாற்ற செய்ய இறைவனை பிரார்த்திப்பாரா என்று கௌஸ் வியந்தார். இது பொதுமக்களிடம் அறிவிக்கப்பட்டாலும் கூட என்றார் வால்டஸ்பினோ, நமக்கு பாதுகாப்பு இல்லை. 3 நாட்களுக்கு முன்னர் மத தலைவர்களுடன் இதை பற்றி தான் ஆலோசித்துள்ளதாக இந்த உலகத்திற்கு சொல்வதிலும் கூட கிரஷ் பெருமகிழ்ச்சி அடைவாரோ என்றும் நான் சந்தேகப்படுகிறேன். இந்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது ஒரு அறம்சார் வெளிப்படைத்தன்மையாக தோன்றிருக்குமா என்றும் இப்பொழுது எனக்கு தெரியவில்லை. அவர் நம்மை பெயர் குறிப்பிட்டு கூறினாலும் நீங்களும் நானும் கடுமையான விசாரணைக்கு ஆளாவோம் என்பதுடன் நாம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று நம்பக்கூடிய நம்முடைய சொந்த கூட்டத்தினாலேயே விமர்சனத்திற்கும் ஆளாகலாம். மன்னியுங்கள், நான் வந்து. அந்த பிஷப் தான் ஏதோ இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு சொல்ல வருவதைப் போல் தயங்கினார். என்ன சொல்லுங்களேன், கௌஸ் வற்புறுத்தினார். நாம் இதை பற்றி பின்னர் விவாதிக்கலாம். தன்னுடைய அறிவிப்பை கிரஷ் எப்படி கையாண்டிருக்கிறார் என்பதை பார்த்த பிறகு நான் உங்களை அழைக்கிறேன். அதுவரை உள்ளேயே இருங்கள். உங்கள் வாயில்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யாருடனும் பேச வேண்டாம். பாதுகாப்பாக இருங்கள். நீங்களே பயமுறுத்துகிறீர்களே அன்டோனியோ. அப்படி சொல்லவில்லை என்றார் வால்டஸ்பினோ. இந்த உலகம் எப்படி எதிர்வினை ஆற்றும் என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது இப்பொழுது இறைவனின் கைகளில்தான் இருக்கிறது. அத்தியாயம் 16 முடிந்தது.